SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் 3ஆம் நாள், செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பிரதோஷங்க, திரையோதசி திதி. இன்று மகம் நட்சத்திரம் இன்று முழுவதும். ஆனால் யோகம் வந்து அவ்வளவு நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு. நீங்கள் மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், லாபங்கள். சரிங்களா? எந்த தொழில் வேணாலும் பண்ணுங்க. ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டீங்களா, அங்க கூட வந்து உங்களுக்கு லாபங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். ரிஷபராசிக்கு தொழிலில் முன்னேற்றங்கள், தொழில் சார்ந்த சில விஷயங்கள், அம்மாவுக்காக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. தாயின் மீது அதீத பற்று வந்து இன்னைக்கு இருக்கும். தொழில் சார்ந்த ஒரு பயணம் வந்து இன்னைக்கு போவீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்கு முயற்சிகளின் மூலமாக வெற்றி வாய்ப்புகள். சரிங்களா? தொழில் சார்ந்த ஒரு முயற்சி, ஒரு இடத்துல போய் மீட் பண்ணி தொழிலுக்காக சில ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கலாங்கிற ஐடியா வச்சிருப்பீங்க. அந்த ஐடியாக்களை வந்து ரொம்ப அழகாக செயல்படுத்துவீங்க. தன்னம்பிக்கை உயரும், தைரியம் உயரும். பொதுமக்களுக்காக சில நல்ல நல்ல விஷயங்கள் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்கு இன்று பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானம் தேவை. நிதானம் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே நிதானம் தேவை. ஏன்னா பேச்சின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள், வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்க அப்படின்னா குடும்பத்துல. சரிங்களா? அப்போ பேச்சில் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்லலாம். சிம்ம ராசிக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்களுக்காக சில உதவிகள் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துல இன்று சில முயற்சிகள் எடுப்பீங்க. அதன் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்லலாம். கன்னி, பயணங்கள் இருக்கின்றது, விரயங்கள் இருக்கின்றது, தொழில முதலீடுகள் பண்ணுவீங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இன்னைக்கு வந்து உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், லாபங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அப்ப என்ன பண்ணணும்? தொழில வியாபாரத்துல இந்தந்த வேலைகள் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு முன்னாடியே கரெக்டா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். விருச்சிக ராசிக்கு இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக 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 சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. சரிங்களா? தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்துக்காக வந்து வெளியில வந்து ஒரு லாங் டிராவல் வந்து இன்னைக்கு போவீங்க. ஒரு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து இன்னைக்கு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்திற்காக இருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க பர்சனலாக வந்து வேலைக்கு போறதுக்கு வந்து ஒரு பைக் வேணும், கார் வேணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க இல்லையா? இதை நோக்கி இன்று செல்வீர்கள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழிலின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அரசாங்கத்தினுடைய அனுகூலங்கள் இருக்கும். அரசு சார்ந்த வேலைகளுக்கு வந்து சில நபர்கள் முயற்சிகள் எடுப்பீர்கள். அரசு சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் தொழில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல கூட பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் எடுப்பீங்க. ஒரு ஆஃபீஸரை போய் பார்த்து மீட் பண்ணி பேசுவீங்க. இதன் மூலமாக நன்மைகள் உங்களை தேடி வரும்.
அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதில் குழப்பங்கள், எதிர்பாராத சங்கடங்கள். ஒரு வேலை ஒன்று பண்ணோம் அப்படின்னா அந்த வேலை வந்து கரெக்டாக நல்லபடியாக முடிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ஒன்று நினைச்சிட்டு செய்வோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து வேற மாதிரியே ரியாக்ட் பண்ணும். அப்போது ரொம்ப கவனமாக இன்னைக்கு இருந்துக்கோங்க. இன்னைக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக எல்லா வேலைகளையும் பாருங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்லலாம். கும்பராசிக்கு இன்று கூட்டு தொழிலில் லாபங்கள். உங்களுடைய மனதில் உடலில் சுறுசுறுப்பு வந்து இன்னைக்கு மேம்படும். ஓகேங்களா? எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க நீங்க அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. எப்படிங்க உங்களால வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்க முடியாம இந்த அளவுக்கு வேலை பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உங்களை கேட்பாங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். மீன ராசிக்கு இன்று கொஞ்சம் விரயங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உணவு விஷயத்திலிருந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் சார்ந்த ஒரு விரயம் இருக்கின்றது என்று சில நபர்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. எதிர்பாராத ஒரு தனவரம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? அப்ப கடன் வாங்கக்கூடிய சூழலும் வந்து இன்னைக்கு இருக்கு. அப்போ லாபமும் நஷ்டம் கலந்த ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்வீர்கள். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.